என்ன செய்ய போறேன் நான், என்ன செய்ய போறேன், என்ன செய்ய போறேன் நான், என்ன செய்ய போறேன்?
என்னடி நீ கூப்பிட்ட மாதிரி நாங்க தான் ஜவுளி கடைக்கு வந்துட்டோமே, பின்ன எதுக்குடி அழுதுகிட்டு இருக்க? ஏய் நாலு முடி இங்க வாடி, இவ பண்ற கூத்த பாருடி. என்ன இங்க சத்தம், என்ன இங்க சத்தம்? அடியே இவ அழுதுகிட்டு இருக்காடி. அடடே நெட்டவள்ளி, அழுகுற அளவுக்கு இப்ப என்னாச்சு? நாங்க ஃபர்ஸ்ட் வர மாட்டோம்னு சொன்னோம், அப்புறம் உங்க அம்மாக்குன்னு சொன்னோடனே நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டோமே, இப்ப ஏண்டி அழுகுற?
ச்சே, அதுக்கெல்லாம் அழல. நான் வீட்டுக்குள்ள எப்படி போக போறேன்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
என்னடி இவ சொல்றா, உனக்கு ஏதாவது புரியுதா? எனக்கு எதுவுமே சுத்தமா புரியல, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லுடி, விளங்காதவளே. அடியே எங்க வேலை வெட்டியெல்லாம் போட்டு உனக்கு கூட ஒன்னா வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுத்ததுக்கு இப்படிதான் வாசல்ல நின்று அழுகுறியா? நாலு பேர் பார்த்தா எங்களை தாண்டி தப்பா நினைப்பாங்க. அதானே, எதுக்காக அழுகுறனால சொல்லி தொலையேண்டி.
ஐயோ அக்கா, இந்த ட்ரெஸ் எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நல்லா சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிட்டோம். ஆனால் இதை கொண்டு எப்படி நான் வீட்டுக்குள்ளே போக போறேனே தெரியல. என் மாமியாரே கழுகு மாதிரி வீட்டை சுற்றி சுற்றி வரும். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கறதே அதுக்கு ஒரு வேலை. கையில் என்ன இருந்தாலும் அதை உழைச்சி பார்க்காம வீட்டுக்குள்ளே விடவே விடாது.
ஐயோ, அப்ப எப்படிடி கொண்டு போய் சேர்க்க போற உள்ள? என் மாமியாரும் இப்படிதான், கையில எதுவுமே உள்ள கொண்டு போக விடாது. என்னமோ இந்த சாரி உங்க அம்மாவுக்கு போய் சேருமா இல்ல மாமியாருக்கு போய் சேருமான்னு தெரியலடி. ஆமாட்டி, எனக்கும் அந்த டவுட் இருக்கதான் செய்யுது.
கண்டிப்பாக பேக் ஓப்பன் பண்ணி பார்க்கும். ஏதாவது அந்நேரத்துக்கு போய் சொல்லி சமாளிச்சுக்க வேண்டியதான்.
ஆமா, போய் சொல்லி சமாளிச்சுக்க வேண்டியதான், என்ன பண்றது, வா போலாம்.
என்ன சொல்ல போறேன் நான், எப்படி சொல்ல போறேன், பொய்ய சொல்ல போறேன், நான் மாட்டிக்கிடத்தான் போறேன்.
எங்க போய் தொலைஞ்ச இந்த மருமகக்காரி? வீட்ல இருந்து வெளியில போய் ரொம்ப நேரம் ஆச்சு. பக்கத்து வீட்டுல போய் வா பார்க்க போனாலும் இம்புட்டு நேரமா இருப்பா. ஊர் கதை பேச போனாலா இல்ல உலக கதை பேச போனாலான்னு தெரியலையே. மணி ஏறிக்கிட்டே போகுது, ஆளைய காணோம். வரட்டு வரட்டும், இதை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். வீட்டுல செடியெல்லாம் வாடி போய் இருக்க, அதுக்கு தண்ணி ஊத்தாம ஊர்க்கதையா பேசுறா. ஊர்க்கதை இன்னைக்கு வச்சுக்கிறவள. நாமளாவது செடிக்கு தண்ணி ஊத்துவோம். தண்ணி கோடா எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. ஏ தண்ணி கோடா எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. ஏ தண்ணி ஏ கோடம் ஏ தவிக்கி ஏ தவிக்கி தவிக்கி தவிக்கி.
ஐயோ, கிழவி வாசல்லே இல்லை நிக்குது. எப்படியாவது நைஸை எஸ்கேப் ஆக பார்ப்போம்.
என்ன மருமவளே, எங்கேயோ போயிட்டு இப்பதான் வந்திருக்க போல, இரு வாரேன்.
ஆமத்தை இப்பதான் வாரேன்.
அது சரி, எங்க போன இம்புட்டு நேரம்?
அதுவாத்த மாத்து துணி கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுட்ட, எல்லாம் பழசாயிட்டா, அதான் கடைக்கு போனேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு பார்த்தேன். நீங்க எங்கேயும் வெளியில போயிருந்தீங்க, அதான் சொல்லாம போயிட்டேன்.
ஓ அப்படியா, இரு.
இந்த கிழவி நம்மள உள்ள விடாது போல, எப்படியாவது எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
வந்து.
எங்க இவ திரும்பி பாக்குறதுக்குள்ள ஆளை காணோம். திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி பொசுக்குன்னு அவளாட்டுல நுழைஞ்சு உள்ள போய்கிட்டு இருக்கா.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு, வருதே முதவி வருதே, தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு.
மருமோளே, ஏம்மா மருமோளே,
என்னங்கத்தே?
உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டில் இப்படி பொசுக்குன்னு போய்கிட்டே இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
வேற என்ன அர்த்தம்? உங்களை சுத்தமா கொஞ்சம் கூட மதிக்கலைன்னு அர்த்தம். அது வேற ஒண்ணும் இல்ல, நீங்க செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தீங்களா, அதான் நான் விறுவிறுன்னு உள்ள வந்துட்டேன்.
சரி, கையில என்னது?
வயசான காலத்துல கண்ணு கெட்டு போச்சாத்த, கையில பையி
என்னது கண்ணு கெட்டுப்பச்சா? ஆமா, பையில என்னது?
பையி பையி பையில அதான் சொன்னேனே அத்தை, துணி எடுக்கலான்ட்டு போனேன், துணி எடுத்துட்டு வந்தேன் அத்தை.
ஓ அப்படியா, நீ எடுத்த துணியை கொஞ்சம் காட்டு பார்க்கலாம்.
இத்தே மை கலர்ல ஒரு டாப்பு தே. அடுத்து பாத்தீங்கன்னா தே ரோஸ் கலர்ல ஒரு டாப்பு தே. ரெண்டு டாப்பும் பார்க்க நல்லா இருக்குல்ல அத்தை?
ம், நல்லா இருக்கு மருமகளே.
நல்லா இருக்குல்ல? அப்ப என்கிட்ட தாங்க.
டாப் ரெண்டும் கையில இருக்கு, பை இன்னும் பெருசா இருக்கே. இப்ப பையில எதுவும் வச்சிருப்பாளோ?
எப்பா எப்படியோ கிளவிட்டு இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சுடா.
மருமகளே, ஏம்மா மருமகளே,
ஐயோ விடாது கருப்பு என்ன விடாது போல.
இதை நாம இப்படியே விட்டுறக்கூடாது. என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் விடணும். அப்படி இல்லைன்னா என் மண்டையே வெடிச்சிரும். மருமகளே, ஏம்மா மருமகளே,
வாங்கத்தே, அதான் நான் உங்ககிட்ட என் ட்ரெஸ்ஸை காமிச்சிட்டேனே.
ட்ரெஸ்ஸை காமிச்சிட்டு தான் இருந்தாலும்
இருந்தாலும் எந்திரிச்சாலும் என்னதான் சொல்ல வரீங்க ஒன்றும் புரியலையே.
அது வந்து மருமகளே, நீ ரெண்டு சுடிதார் எடுத்தேம்னா சுடிதார் கையில இருக்கு, ஆனா இன்னும் பைய பெருசால இருக்கு.
அது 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 வந்துட்டே.
நீ வந்தது இருக்கட்டும் போனது இருக்கட்டும், நானே பாத்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே காட்டுறேன்.
அப்படி வா வலிக்கு.
அது வேற ஒன்றும் இல்லத்தே, சிங்கிச்சான் சிங்கிச்சாம்னு ரெண்டு சேலை எடுத்தேன் தே. இது ஒரு பச்சை கலர் சேலத்தை பாருங்க, நல்லா இருக்கா? அப்புறம் ஒரு சிகப்பு கலர் சேலத்தை.
சும்மா சொல்லக்கூடாது மருமகளே, சேலை ரொம்ப அட்டகாசமா அழகா எடுத்திருக்கியே. ஆமா, எப்பவும் நீ இந்த குழாயையும் சட்டையும் தான் மாட்டிக்கிட்டலைவ. இந்த பேண்ட் சட்டை போடுறவளுக்கு எதுக்கு மருமகளே சீலை?
அது வந்துட்டே நானும் சேலை கட்டி பார்க்கன்னு ஆசைப்பட்டேன் தே. ஆ சேலைலாம் ஒன்றும் அதிக விலை எல்லாம் எடுக்கல எடுக்கலத்த. ரெண்டு சேலையும் சேர்ந்து வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான்.
என்ன சொல்ற மருமகளே, இப்படி அழகு விட்ட சேலை வெறும் ரெண்டாயிரம் ரூபாயா?
ஆமாத்தே, ஆஃபர்ல போட்டிருந்தாங்க, அதான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கட்டுமேனு எடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோ ஒன்றும் அழகா இல்லைன்னு ஆசைப்பட்டு என்ன போய் எடுத்துட்டேன் தே. ஆனால் ரொம்ப ஒன்றும் அழகா இல்லை. கடையை விட்டு வெளியில வந்து விட்டு தான் பார்த்தேன். எனக்கு ஒன்றும் அவ்வளவா பிடிக்கல. நான் இப்போ உடனே எல்லாம் தைக்க போறதில்ல. நல்லா இருக்கும்னு நினைச்சு எடுத்தேன், நல்லா இல்லையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தே.
என்ன சொன்ன மருமகளே, உனக்கு ஒன்றும் ரொம்ப பிடிக்கலையா? இதோ இதை பிடி.
என்னத்த இவ்வளோ காசு? எண்ணி பார்த்தா ரெண்டாயிரம் ரூபா இருக்கு.
அதுவா மருமகளே, உனக்கு தான் இந்த சேலை வேற பிடிக்கலன்ற, சேலை ரெண்டாயிரம் ரூபா தான்ற. எனக்கு இந்த சேலை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் இதே மாதிரி சேரீ வேணா நீ எடுத்துக்க, இந்த ரெண்டாயிரம் ரூபா.
ஐயோ அத்தை,
இம்புட்டு நல்ல சேலையை போய் பிடிக்கலன்றா, அதுவும் இவ்வளோ விலை கூன சீலை மாதிரி இருக்கு, வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு.
ச்சே, எங்க அம்மாக்காக ஆசைப்பட்டு ஐயாயிரம் ஐயாயிரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சாரி எடுத்துட்டு வந்தேன். இந்த கிளவிட்டு ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி சமாளிக்கலான்னு பார்த்தா வெறும் ரெண்டாயிரத்தை கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் சாரி புடிங்கிட்டு போயிடுச்சே.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த கிழவி என் கையில சிக்காமலா போயிருவா. அன்னைக்கு இருக்கு இவளுக்கு ஆப்பு. என்ன சவுண்டு சரோஜாக்கா, வீட்டுக்குள்ள கிச்சனு சிலிண்டர்லாம் வச்சுட்டு இப்ப வீதியில பொங்கிக்கிட்டு இருக்க? வாடி நாள முடி, நீ வேற வயத்தெரிச்சல கிளப்பாத. ஏன் என்னாச்சு சரோஜாக்கா, ஏன் இப்படி எரிஞ்சு விழுற? எல்லாம் என் மாமியா கிழவி பார்த்த வேலை பார்த்துக்க. என்னக்கா சொல்ற? உன் மாமியார் அப்படி என்ன செஞ்சிச்சு? கேஸ் விற்கிற விலையில ஏன் கேஸ் அடுப்புல பொங்கணும்? விறகு சும்மா தானே கிடக்கு, விறகு அடுப்புல பொங்குன்னு சொல்லிருச்சுடி. ஐயோ சரோஜாக்கா, இப்படி சொன்ன உன் மாமியாரை நீ சும்மாவா விட்ட? நான் ஒரு கை பாத்துரலான்னு பார்த்தேன்டி. கிழவி ரொம்ப உஷாரான ஆளுதாண்டி. எப்படிக்கா சொல்ற? வீட்டுக்கு விருந்துக்கு ஆள் வந்திருக்க நேரம் பார்த்து வேணும்னே சிலிண்டரை பூட்டி வச்சுட்டு சிலிண்டர் காலி ஆயிடுச்சுடி, கேஸ் முடிஞ்சிருச்சுடி, போய் வெளியில பொங்குன்னு சொல்லிருச்சுடி. ச்சே, ஆள் இருக்காங்களேன்னு பாக்குறேன். ஆளுங்க மட்டும் அப்புறம் போகட்டும், கிழவி இன்னைக்கு கைமா பண்ணிடலான் இருக்கேன். ஆமா, என்ன சொல்லிட்டு இந்த வேகாத வெட்ட வெயில்ல கூடை தூக்கிட்டு நீ எங்க போறவ? எக்கா, நான் ஒண்ணு ஒன்ன மாதிரி இல்லக்கா, உஷாரான ஆளு. என்னது உஷாரான ஆளா? எப்படிடி? அதுவாக்கா, என் மாமியார் சொல்லிச்சு, நான் போய் பக்கத்து ஒரு சந்தையில மீன் வாங்கிட்டு வரேன், மீன் குழம்பு வைக்கலாம் மருமகளேன்னுச்சு. அது சரி, இந்த வெயில்ல பக்கத்தூர் வரைக்கும் நீ போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், தீஞ்சி தீப்பெட்டி மாதிரி போயிருவ, காஞ்சி கருவாடா போயிருவ. அது மட்டும் இல்லாம ரொம்ப டயர்டா இருக்கும், வந்து எந்திக்கவே முடியாது. சரியா? நல்லா தெரியும்க்கா, எனக்கு நல்லா தெரியும். ஆனா வீட்டுல இருந்தோம்னா மீன் குழம்புக்கு மசாலா அரைக்கணும், வீட்டுல உள்ள துணியை பெருக்கணும், அதுக்கப்புறமா வீட்டெல்லாம் கூட்டி தொடச்சி வைக்கணும், ஆயிரத்தெட்டு வேலை இருக்குக்கா. கிச்சன்ல வெங்காயம் நறுக்கணும், அப்புறம் தேங்காய் சில்லு எடுக்கணும். ஐயய்யய்ய, ஒரு சம வேலை இருக்கும். அதெல்லாம் உன் மாமியார் செய்யாதாடி. எங்கக்கா பக்கத்து ஒரு சந்தை வரைக்கும் போயிட்டு வந்தா வீட்டுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு மருமகளே, நான் படுத்துக்கிறேன், நீ ஏன் இந்த மீனையும் நல்லா சீவி எடுத்துட்டு செதிலெல்லாம் உரிச்சிட்டு குட்டி குட்டியா நறுக்கி குழம்பு வச்சிரு, பெருசு பெருசா நறுக்கி பொரிச்சு வச்சிரு, அப்புறம் நண்டை வறுச்சு வச்சிரு, ஆமையை கொஞ்சம் பொரிச்சு வச்சிரு, அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு வேலை சொல்லுங்கக்கா. வீட்டு வேலை செஞ்சது மட்டும் இல்லாம மீன் வாங்கிட்டு வந்த கொடுத்துட்டாங்கன்னா மீனை க்ளீன் பண்றதுல இருந்து அந்த குழம்பு வச்சு ரெடி பண்ற வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும். வந்து அது பாட்டுல ஜாலியா படுத்துக்கிடுங்கக்கா. ஓ, அதுக்காக தான் இப்ப நீ மீன் மார்க்கெட் கிளம்புறியாடி? ஆமாக்கா, இப்ப நான் ஜாலியா காத்தார நடந்து மீன் மார்க்கெட் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மீன் வாங்கி கொடுத்துட்டு மருமகளே இதை க்ளீன் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை நான் போயிட்டு வந்தேல ரொம்ப டயர்டா இருக்குத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படுத்துப்பேன். வீட்டு வேலையும் செய்ய தேவையில்லை, அதுக்கப்புறமா மீன் குழம்பு மீன் பொரியலும் செய்ய தேவையில்லை. எப்படி ஐடியா? சாமர்த்தியமா இருக்கணும்க்கா.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கு நான் கனவாடா கண்டேன். ஆளுக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சு என்ன பிரயோஜனம்? அனுபவம் இல்லையேக்கா. நானே கடுப்புல இருக்கேன், இவ இன்னும் கொஞ்சம் கடுப்பேத்துறாளே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.